கடுகு காரம் சிறுத்தாலும் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு படம், ரொம்ப அற்புதமான ஹியூமன் வேல்யூஸோட ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு மெசேஜ். இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வை எடுத்துகிட்டு அற்புதமாக ஒரு படம் பண்ணியிருக்காங்க. Really impressive film. Go and watch இந்த தேட்டர். கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் தமிழ் சினிமாவில். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலசரவணன். இன்றைக்கி கடுகு பிரீமியர் ஷோ பார்த்தோம். மிகச்சிறப்பான படம். விஜய் மில்டன் சார் எப்பவும் போல் கலக்கிட்டாங்க. ராஜகுமாரன் சார் பிச்சிட்டாரு. பரத் சார் மிரட்டிட்டாங்க. ரொம்ப சிறப்பான படம். எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்.
கடுகு படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். தியேட்டரில் வந்து பாருங்கள். ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். Thank you.
It's a beautiful film with great message. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு படம் நினைக்கிறேன். எல்லாரையும் பார்க்க வேண்டிய ஒரு படம். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலி. அண்ட் யாரை பாராட்டினது இல்லை, ஏன்னா படத்தில் எல்லாருமே அவங்களோட ரோல் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள்.
கடுகு எஸ்டி விஜய் மில்டன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கேஸ்டிங், இந்த படத்துடைய முக்கியமாக கேஸ்டிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்துடைய கடுகுங்கிற அந்த டைட்டில் வந்து படத்துடைய கிளைமேக்ஸில் தான் வந்து ரொம்ப அழகாக பொருந்தி இருக்குது. ஒரு புலிவேஷம் கட்டக்கூடிய ராஜகுமார்னா கேரக்டர் ராஜகுமாரன் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பரத் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தை வந்து வாங்கி வெளியிற 2D சினிமாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
வணக்கம், நான் ஸ்ரீதர் மாஸ்டர் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மில்டன் சார் படத்தில், இந்த கடுகு படத்தில் நானும் ஒர்க் பண்ணிக்கிறேன்னு நினைக்கும் போது, ஏன்னா இது அற்புதமான படம், ஒரு சூப்பரான மெசேஜ். இன்னைக்கு இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டுக்கு, அதாவது ஒரு ஆழமான ஒரு கதை, என்ன வசனம், அதாவது அந்த வலியோடையே வெளியே போகிறோம் அந்த படத்தை பார்த்துட்டு. அப்படி ஒரு அற்புதமான படம். I really hats off to director Milton. Really want to say thanks to இந்த படத்தில் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன்றது. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடுகு கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுன்னு சொல்லுவாங்க.
இந்த படம் பார்க்குறப்ப அது நீங்கள் எல்லாம் உணர்வீங்க. யாரும் பிறக்கிறப்ப ஹீரோவும் கிடையாது, ஜோக்கரும் கிடையாது. நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையில் பக்கத்தில் நடக்கிற சில பிரச்சனைகளை ஒதுங்காமல் அதுக்காக நிற்கணும், சமயங்களில் வந்து மனது உருகணும், இப்படி வந்து வாழ்க்கையை அழகாக சொல்லியிருக்கார் விஜய் மில்டன். இருக்காங்க. ஒரு நல்ல படம், நிச்சயமாக பெரிய வெற்றி அடையும். Congrats, thank you so much.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் மில்டனோட படம் ஒன்று பார்க்குறேன் நான் இப்போது ஆக்சுவலி. அண்ட் பரத் அண்ட் ராஜ்குமார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Really like the movie. இவ்வளோ டைரக்டர்ஸும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க முதல் தடவை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த படம். Second half was really good. Thank you.
வணக்கம், நான் அருண் வைத்தியநாதன் பேசுகிறேன். இப்போ தான் கடுகு படத்தினுடைய ப்ரீமியர் ஷோ பார்த்து வரேன். It's a very good film. Especially I like the way the dialogues are written. ரொம்ப ஒரு ஹார்ட் ஹிட்டிங் டயலாக்ஸ். அதாவது ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை பார்த்துட்டு சும்மா போகிறது ஒரு பயங்கரமான அயோக்கியத்தனம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்காக சொல்லியிருக்காங்க. நடித்த எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. Especially I am very happy for Bharath and Mister Rajkumar. And very good film, and music is also very brilliant, and congratulations to Mr. Vijay Milton sir, and all the best for a great success. Thank you.
கடுகு படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியில் வரேன். உள்ளே போகிறப்போ எந்த ஒரு இம்பேக்ட்டுமே இல்லாமல் தான் தேட்டருக்குள்ளே போனேன். பட் படம் பார்த்துட்டு வெளியில் வரப்போ ஆஸ் அ காமன் மேனாக நம்ம ஒரு டியூட்டிஸ் என்ன, நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப அழுத்தமாகவும் சொல்லியிருக்கிற படம் தான் கடுகு. நடித்த எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அதில் முக்கியமான மென்ஷன் வந்து ராஜகுமரன் சார். அவரோட ஃபிசிக் அண்ட் இதையும் தாண்டி அவர் இந்த படத்தில் கொடுத்துருக்கிற நடிப்பு வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அது படம் பார்க்குறப்போ நிச்சயமாக உங்களுக்கே தெரியும்னு நம்புகிறேன். அண்ட் இதோட ஸ்டோரி லைன் பற்றி பார்த்தோம்னா ரொம்ப ஒரு சிம்பிளான ஸ்டோரி. பட் அதை முடிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே ஒரு லேக் இல்லாமல் போர் அடிக்காமல் எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காரு விஜய் மில்டன் சார். அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டுக்கள். அந்த இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்ததுக்கே வந்து அவருக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடச்சிது தேட்டரில். ஸோ படம் முடிச்சோடனே நான் ரொம்ப நேரமாக நின்று கை தட்டினேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுத்த படம். ஸோ இது யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். ஸோ மார்ச் 24 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தேட்டருக்கு வந்து இந்த மாதிரி நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.